நைட்டு 1 மணிக்கு தண்ணிலை மறந்து என்ன பண்றேன், செமையா பிடிச்சி அவரை கெட்ட வார்த்தை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டி விட்டேன் அந்த பாஸ்டரை.
இன்றைக்கு தங்களை தாங்களே கிறிஸ்தவர்கள் என்றும் ஊழியக்காரர்கள் என்றும் சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் எந்த மாதிரி நடந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் செய்கிற தவறுகள் வெளிப்படும் போது அந்த தவறிலிருந்து திருந்த முற்படாமல், மாறாக இந்த தவறு வெளிப்பட்டு விட்டது, என்னுடைய பெயர் அடி வாங்குகிறது, என்னிடத்திலே வருகிற கூட்டம் குறைந்து விடுகிறது, என்னுடைய பார்வையாளர்கள் குறைந்து விடுகிறார்களே, ஆகையால் என்னுடைய தவறை சுட்டிக்காட்டினவனை ஒடுக்க வேண்டும், அவனை எப்படியாவது அழித்து விட்டால், அவர்களை எப்படியாவது முடக்கிவிட்டால் நாம் செய்கிற குற்றம் வெளியே தெரியாமல் இருக்கும் என்கிறதாக எண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். இது பிரபலமாக இருக்கின்ற மோகன் சி லாசரஸ் தொடங்கி அந்த சோட்டா பையன் ராபர் ஹேண்ட் என்று நடத்தி கொண்டிருக்கிறான் அல்லவா, சிகரெட் பிடித்து மாட்டிக்கொண்டான் அல்லவா, அவன் வரைக்கும் இதே காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2020 வாக்கிலே மோகன் சி லாசரஸ் தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயரிலே சொன்ன பொய்கள் அத்தனையும் கொரோனா காலத்திலே பப்ளிக்காக பயங்கரமாக அம்பலப்பட்டது. மோகன் சியோடு கடவுள் இல்லை, அவர் சொல்லுகிறது தீர்க்க தரிசனமே அல்ல என்கிறது பயங்கரமாக அடிபட்டது. அதை குறித்து பல வீடியோக்கள் என்னுடைய சேனலில் இருக்கிறது ஆதாரத்தோடு. அவர் கூட்டங்களில் அப்படி வெளிப்பட்ட போது அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஆமாம் ஆமாம், நாம் கடவுளை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அதற்காக வருந்தி திருந்த முற்படாமல், இவன் உண்மையை சொல்லுகிறான், இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சேனல் நேரத்தில் என்னுடைய சேனலை அழிக்க முற்பட்டார்கள். அதை தொடர்ந்து அவருக்கு யாரோ புத்தி சொல்லியிருப்பார்கள் போல, அப்படி செய்தால் அவர்களுக்கு மேலும் கெட்ட பெயர் ஏற்படும் என்கிறதுனால் அதன் பிறகு அதை கைவிட்டு விட்டார். தற்போது இந்த Charles Ro என்கின்றவன் தன்னுடைய சர்ச்சுக்கு வருகிற பெண்ணோடு உல்லாசமாக இருக்கின்ற வீடியோவை அவனே எடுத்து அதை வைத்து என்ஜாய் செய்து கொண்டிருந்தான். அந்த காரியம் வெளிப்பட்டு அவனிடத்திலே மனம் திரும்பும்படியாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. நீ கடவுளுடைய பேரில் இனிமேல் ஏமாற்றக்கூடாது, மனம் திரும்பு, இனிமேல் இந்த இப்படி ஊழியக்காரன் என்று சொல்லி ஏமாற்றாதே என்று சொல்லி அவனுக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டது. அவன் கேட்கவில்லை. ஆகவே அவனை குறித்து மக்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது, இவனிடத்திலே போகாதிருங்கள் என்று சொல்லி. அவன் என்ன சொன்னான்? திருந்தினானா? இல்லை. மாறாக என்னுடைய பெயரை கெடுத்தவனை நான் அழிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறான். அதற்காக மிரட்டுகிறவனாக இருந்தான். என்னிடத்திலே ரவுடிகள் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் கடலிலே வெட்டி போடுவார்கள் என்கிறதாக எல்லாம் மிரட்டல் விடுத்தான். அதை தொடர்ந்து கர்த்தர் யுத்தம் செய்வார் என்று சொன்னான். அதாவது இவன் செய்கிற அயோக்கியத்தனத்துக்கு கடவுள் இவரோடு கூட துணை நிற்பார் என்று சொல்லி சொன்னான். சொல்லிவிட்டு என்னுடைய சேனலை முடக்குவதற்காக பல்வேறு வழிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறான். அலெக்ஸும் அப்படித்தான். தன்னுடைய தந்தையார் ஒரு சின்ன 14 வயது சிறுமியிடத்திலே வன்புணர்வு செய்த அந்த குற்றம், போக்சோ வழக்கு, அதிலிருந்து தன்னுடைய தந்தையை காப்பாற்றுவதற்காக மக்கள் கொடுக்கின்ற காணிக்கை பணங்களை வைத்து பேரம் பேசி அவர்களுக்கு பணம் கொடுத்து செட்டில் செய்து பொய் சாட்சி சொல்ல வைக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் நான் அம்பலப்படுத்தி விட்டேன். இப்படிப்பட்டவன் ஊழியக்காரனா என்று சொல்லி இதை பார்த்து என்ன செய்திருக்க வேண்டும்? திருந்தி இருக்க வேண்டும். ஐயோ ஆமாம், தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி திருந்தி, இனிமேல் நான் கடவுளுடைய பேரில் ஏமாற்ற மாட்டேன், மக்கள் கொடுக்கின்ற காணிக்கை பணங்களை விரயமாக்க மாட்டேன், அது தப்பு செய்தது தந்தையானாலும் அது சட்டப்படி அது செல்லட்டும் என்று சொல்லி விட்டிருக்க வேண்டும்.
ஆனா அவனும் என்ன செய்கிறான்? சேனலை முடக்குவதற்கு முயற்சி செய்து பார்த்தான். ராபரி ஹேண்ட் என்று ஒருத்தன் நடத்துகிறான் அல்லவா, சிகரெட் பிடித்து மாட்டிக்கொண்டான். அவன் தூத்துக்குடியில் ஒருத்தன் இருக்கிறானே, கே பாவா கா பாவா ஏதோ ஒன்று, அவன் இவர்கள் எல்லாரும் பணத்துக்காகத்தான் கள்ளப்போதர்களை அம்பலப்படுத்துவது போல அம்பலப்படுத்தி அவர்களை வைத்து மிரட்டி பணம் வாங்குகின்ற செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறதை ஆதாரத்தோடு வெளியிட்டு அவர்களை பதிலுக்கு என்ன செய்தார்கள்? என்ன செய்திருக்க வேண்டும்? திருந்தி இருக்க வேண்டும். ஆமாம், நாங்கள் பண ஆசையினால் வெறி பிடித்து நாய்களைப் போல அலைந்தோம், பணத்துக்காக மலத்தை தின்கிற நிலைமைக்கு நாங்கள் சென்று விட்டோம், நாங்கள் திருந்துகிறோம் என்று திருந்தி இருக்க வேண்டும். ஆனால் செய்தார்களா? இல்லை. எப்படியாகலும் இந்த உண்மையை கொண்டு வந்தவனை அழிக்க வேண்டும் என்கிறதற்காக தான் இந்த தூத்துக்குடிக்காரனும் இந்த சிகரெட் பிடிப்பவனும் செய்தான். மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தை அழிப்பதற்காக மிரட்டல் விடுத்தான். தைரியம் இருந்த அவனுடைய அட்ரஸை கொடு என்று சொல்லி மிரட்டல் விடுக்கிறவனாக காணப்பட்டான். இவன் ஒரு கிறிஸ்தவ வாட்ஸ்அப் குழுவில் இருந்திருக்கிறான். இவனுடைய செயல்பாடு பணத்துக்காக காசுக்காக பிஏ தின்கிற செயல்பாடுகளை எல்லாம் கண்டதனால் அவனை அந்த குழுவிலை விட்டு நீக்கியிருக்கிறார்கள்.
என்ன ஒரு பாஸ்டர் குரூப்ல இருந்து டெலீட் பண்றாங்க வாட்ஸ்அப்ல.
அதற்கு இவன் எப்படியெல்லாம் மிரட்டி இருக்கிறான் என்று சொல்லி அதை பெருமையாக வேறு பேசுகிறான். நான் கெட்ட வார்த்தை போட்டு திட்டினேன், எப்படி என்ன நீக்கலாம் என்று சொல்லி அதை பெருமையாக பேசுகிறான்.
நைட்டு 1 மணிக்கு தண்ணிலை மறந்து என்ன பண்றேன், செமையா பிடிச்சி அவரை ஓப்பனா சொல்றேங்க, கெட்ட வார்த்தை போட்டு அசிங்க அசிங்கமா திட்டி விட்டேன் அந்த பாஸ்டரை.
நான் என்ன பண்ணேன்னு,
நான் என்னையா பண்ணேன்? யோ, நான் என்ன பண்ணேன்?
கிறிஸ்தவன் என்கின்ற பெயரிலே பணத்துக்காக கள்ளர்களை நல்லவர்களாக காட்டுவதும் நல்லவர்களை கெட்டவர்களாக காட்டுவதும் செய்துவிட்டு நான் என்ன பண்ண, எதுக்காக என்ன கிறிஸ்தவ குரூப்பில் இருந்து நீக்கிறீங்க என்று சொல்லி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான். அந்த பாஸ்டரும் பயந்து போய் மறுபடியும் வேற ஆட் பண்ணியிருக்கிறார். அப்போ இவர்கள் எல்லாருமே தான் இவர்கள் செய்கிற குற்றங்கள் பிடிபடும் போது அதிலிருந்து திருந்த முற்பட மாட்டாமல் மாறாக என்னுடைய பேர் அசிங்கப்பட்டு போய்விட்டது, ஆகவே இவனை அழிக்க வேண்டும் என்கிறதாகத்தான் நினைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே ஏரோது என்கிற ராஜாவும் இதைத்தான் செய்தான். யோவான் ஸ்நானகன் ஏரோது தன்னுடைய சகோதரன் பிலிப்புடைய மனைவியை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்கிறதை குறித்து எச்சரித்து பேசுகிறார். இது தப்பு என்று சொல்லுகிறார். உனக்கு மனைவி, உன்னுடைய மனைவியோடு வாழு, உன்னுடைய சகோதரன் பிலிப்புடைய மனைவியை எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது தவறு என்று சொல்லி பேசுகிறார். தன்னுடைய ஏரோதுனுடைய தவறை அம்பலப்படுத்துகிறார். அப்ப ஏரோது என்ன செய்திருக்க வேண்டும்? ஏரோது ஆமாம், அடுத்த வீட்டு பெண்ணை எடுத்துக்கொண்ட தவறு என்று சொல்லி மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து திருந்தி இருக்க வேண்டும். மாறாக அவன் என்ன செய்தான் தெரியுமா? என்னை அம்பலப்படுத்தி விட்டான், இந்த யோவான் என்னை அம்பலப்படுத்தி விட்டான், ஆகவே இவனை சிறையிலே அடைக்க வேண்டும் என்று சொல்லி சிறையிலே போட்டு அடைக்கிறான். அவனை நசுக்க வேண்டும் என்று சொல்லி யோவானை பிடித்து சிறையிலே தள்ளுகிறான். யோவானை எப்படியாகலும் அழிக்க வேண்டும், என்னை அசிங்கப்படுத்தி விட்டான், இவனை பேசவிடக்கூடாது, இவனுடைய கருத்து சுதந்திரத்தை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனை செயல்பட முடியாத அவர் சிறையிலே தள்ளுகின்ற செயலை செய்கிறார்.
யார்? ஏரோது. அதைத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தின் பெயரில் இருக்கிற அயோக்கியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அதிலிருந்து திருந்த முற்படாமல் சுட்டிக்காட்டுறவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்கிறதாக நினைக்கிறார்கள். ஜான் ஜெபராஜும் இதைத்தான் செய்தான். தன்னுடைய தவறு சுட்டிக்காட்டப்படும் போது அவன் திருந்தவில்லை ஆரம்பத்திலேயே, மாறாக அவர்களை அழிக்க வேண்டும் என்கிறதாகத்தான் நினைத்தான். ராபரி ஹண்ட் நடத்துகிறதுனால அவனுக்கு ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் இருக்கிறான். அவன் சட்டத்தை தவறாக பயன்படுத்தி அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகிறவர்களை பிளாக்மெயில் செய்கிறவனாக இருக்கிறான். நேற்றைய தினத்திலே கூட ரோஸ்டிங் கிறிஸ்டியன் சேனல் என்கிறவர்கள் அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனை குறித்து எச்சரித்து பேசியிருந்தார்கள். சட்டத்துக்கு புறம்பாக காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள், இது சரியா என்று சொல்லி கேள்வி கேட்கும் எண்ணத்திலே கேள்வி எழுப்பியிருந்தார்கள். உடனடியாக பொய் குற்றச்சாட்டுகளோடு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். சட்டத்தை தவறாக தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறவர்களாக இந்த ராபரி ஹேண்ட் நடத்துகிறவர்கள், அவர்களுடைய கொள்ளை கூட்ட தலைவன் இருக்கிறார்கள். இவர்கள் திருந்த மனமில்லை. உண்மையிலேயே அறியாமல் தவறு செய்கிறவர்களாக இருந்தால் திருந்துவார்கள். தாவீது என்கிறவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். அவன் ஒரு முறை ஒரு இச்சையிலே விழுந்து தவறு செய்து விடுகிறான். அந்த தவறை மறைப்பதற்காக ஒரு கொலை செய்து விடுகிறான். அவன் செய்த தவறு என்று சொல்லியே தெரியாமல் சரி என்று யோக்கியன் போல வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த ஒரு காலகட்டம் வந்தபோது ஆண்டவர் நாத்தானை அனுப்புகிறார். அவன் செய்தது தவறு என்று சொல்லி அவன் உணர்த்தப்பட்டது. நீயே அந்த மனுஷன் என்று சொல்லி அவன் தவறை உணர்த்தப்பட்ட போது இந்த தாவீது என்ன செய்யவில்லை? ஏரோதுவை போல என்ன தைரியம் இருந்தா என்னுடைய தவறுகளை அம்பலப்படுத்துவாய், என்னுடைய பெயரை கெடுக்க பார்ப்பாய் என்று சொல்லி அந்த நாத்தானை அழிக்க பார்க்கவில்லை. மாறாக மனம் திரும்பினார். தேவனே, நான் உமக்கு விரோதமாக பாவம், தேவனே நீர் ஒருவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய பரிசுத்தாவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமல் இரும் என்று சொல்லி கதறி கெஞ்சுகிறான். மட்டுமல்ல, அவன் பாவம் செய்ததை எல்லார் முன்பாகவும் அறிக்கையிட்டு அதை ஒரு பாட்டாகவே எழுதிவிட்டான். நான் பாவம் செய்தேன், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று சொல்லி பாட்டாக எழுதி வைத்திருக்கிறான். சங்கீதம் 51 இன்றைக்கு வரைக்கும் நமக்கு தெரிகிறது. தாவீது தன்னுடைய வாயால் பாடின பாட்டு மனம் திரும்புதல். ஆனால் ஏரோதுக்கள் என்ன செய்வார்கள்? மனம் திரும்ப மாட்டார்கள். அவர்களுடைய எண்ணம் எல்லாம், ஐயோ என்னுடைய பெயரை அழித்து விட்டானே, என்னுடைய பெயரை அசிங்கப்படுத்தி விட்டானே. அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்காது? ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, நான் தவறு செய்து விட்டேன், நான் திருந்த வேண்டுமே, எனக்கு இவன் நல்லது செய்திருக்க, என்னோட தவறை இவன் சுட்டி காட்டி இருக்கு, நல்லது செய்திருக்கிறானே என்று எண்ணம் மாட்டார்கள். மாறாக, ஐயோ என்னுடைய தவறு அம்பலப்பட்டு விட்டதே, என்னுடைய பெயர் கெட்டு விட்டதே, என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்னை விட்டு போகிறார்களே என்று நினைப்பார்கள். அப்போ இவனை அழிக்க வேண்டும் என்கிறதாக நினைப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இவர்களை விட்டுவிடுங்கள், இவர்கள் ஒரு உதாரணம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எந்த எண்ணத்திலே இருக்கிறீர்கள்? உங்கள் தவறுகள் சுட்டிக்காட்டப்படும் போது, அது மனிதர்கள் மூலமாகவோ கடவுள் நேரடியாகவோ சூழ்நிலைகள் மூலமாகவோ உங்களுடைய தவறுகள் உணர்த்தப்படும் போது என்ன நினைக்கிறீர்கள்?
ஐயோ, நான் தவறு செய்து விட்டேன், ஆண்டவருக்கு விரோதமாக தவறு செய்து விட்டேன், நான் இந்த நிலைமையில சென்றிருக்க கூடாது, நான் ஆண்டவருக்கு துரோகம் செய்து விட்டேன் என்று சொல்லி உங்களை குறித்து நீங்கள் மனஸ்தாபப்படுகிறீர்களா, துக்கப்படுகிறீர்களா? இல்லை. ஐயோ, என்னுடைய தவறு அம்பலப்பட்டு விட்டது, மக்கள் என்ன நினைப்பார்கள், என்னுடைய பெயர் கெட்டு விட்டது, இப்போ இதை எப்படியாக செய்ய வேண்டும், இதற்கு இது என்னுடைய பெயரை காப்பாற்றுவதற்கு எப்படி பொய் சொல்லலாம், யாரை அழிக்கலாம், எப்படி அவர்களுடைய வாயை அடைக்கலாம் என்று எண்ணுகிறீர்களா? அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தவறு மனிதர்கள் வழியாக வெளிப்பட்டாலும் சூழ்நிலைகள் வழியாக வெளிப்பட்டாலும் வெளிப்படுத்துவது ஆண்டவர். ஆண்டவர் தங்கள் தவறுகளை குற்றங்களை அம்பலப்படுத்தும் போது உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பு தருகிறார் என்று பொருள். அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு. அது நீங்கள் திருந்தினாலும் அதனுடைய விளைவுகள் இருக்கும், இருக்காமல் இருக்கும், விளைவுகள் இருக்கும், இருக்காமல் இருக்கலாம், அது அல்ல. ஆனால் நீங்கள் திருந்தினால் பரலோகம் மகிழும். மாறாக என்னுடைய பெயர் கெட்டுவிட்டது, இதை நான் எப்படியாக மூடி மறைக்க வேண்டும், இதை வெளிப்படுத்துகிறவர்கள் அவர்களை நான் ஒடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும், இனிமேல் இந்த என்னுடைய பற்றி யாரும் பேசக்கூடாது என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள். தன் சகோதரனுடைய மனைவியை இங்கே ஏரோது அல்லது எடுத்துக்கொண்டான், அதாவது கள்ளக்காதலி வைத்துக் கொண்டான், அடுத்த வீட்டு பெண்ணை தனக்கென்று எடுத்துக்கொண்டான். அதை யோவான் எச்சரிக்கிறார். யோவானுடைய கருத்து சுதந்திரத்தை தடை செய்யும்படியாக சிறையிலே தூக்கி போடுகிறார். அதன் பிறகு அந்த கள்ளக்காதலி ஏரோதியாளன் பேச்சை கேட்டு யோவானை கொலையே செய்து விடுகிறார். அதற்காக உண்மை மறைந்ததா? இல்லை. இந்த ஏரோது செய்த தவறு, அவன் மனம் திரும்பாமல் யோவானுக்கு எதிராக நின்றது, இது எல்லாமே வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏரோதால் கடைசி வரைக்கும் மனம் திரும்பவில்லை, அவன் நரகத்துக்குரியவனாக மாறிப்போனான். நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று சொன்னால் அதை குறித்து உங்களுக்கு உணர்வு உணர்த்தப்படுகிறது. அது மனிதர்கள் மூலமாக இருக்கலாம், சூழ்நிலை மூலமாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார் என்கிற தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பிரபலங்கள், நீங்கள் யாரை ஃபாலோவராக கொண்டிருக்கிறீர்களோ, பிரபலங்கள், இந்த யூடியூபர்கள், இவர்கள் மோசமானவர்கள், அவர்களைப் போல நீங்கள் நடவாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏரோதை போல இருக்க வேண்டும் விரும்புகிறீர்களா? இல்லை, பாவம் செய்தது உண்மைதான், ஆனால் அது சுட்டிக்காட்டப்படும் போது திரும்பின, மனம் திரும்பின தாவீதை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். மனம் திரும்பின தாவீதுக்கு பின்விளைவுகள் இருந்தது உண்மைதான் பூமியில், அதை அவன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் அவன் மனம் திரும்பினதனால் பரலோகம் மகிழ்கிறது. நீங்கள் தவறு செய்கிறீர்கள், அதற்கு பின்விளைவுகள் இருக்கும். ஆனால் நீங்கள் மனம் திரும்பினால் பரலோகம் மகிழும். இல்லை, ஏரோதுவை போல என்னுடைய தவறுகளை மூடி மறைக்க வேண்டும், அதை குறித்து பேசுகிறவர்களை ஒடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களாகில் உங்களுடைய முடிவு பரிதாபம், மிக மிக பரிதாபம்.